இப்பொழுது அண்ணனுக்கு வீரவாள் வழங்கப்படுகிறது. மிக மோசமான ஆட்சி என்பதற்கு உதாரணமாக இந்த ராஜபாளையம் பொதுமக்களை யாரும் பார்க்கக்கூடாத அளவுக்கு தண்ணி எடுத்துக்கொண்டு மிக தரக்குறைவாக பொதுமக்களையும் அதிகாரிகளையும் பேசிக் கொண்டிருக்கிறார். ஏனென்றால் யூனியனுடைய தலைவருக்கு அருகதை இல்லாத ஒரு தலைவராக இருக்கிறார். ஒரு கவுன்சிலர் போய் எந்த ஒரு பிரச்சனை கேட்டாலும் சரி, அவங்க கட்சிக்காரங்களே போய் கேட்டாலும் சரி, 10 மணிக்குள்ள போய் கேட்க முடியாது. 1 மணி வரைக்கும் அங்க வந்து பார் தான் நடந்து கொண்டு இருக்கிறது யூனியன் ஆபீஸ்ல. பாருன்னா என்னென்ன சோர்ஸ் வேணுமோ 1 மணி வரைக்கும். அதுக்கு அடுத்தாப்புல தோப்புல போய் பார் நடக்கு. இப்பேற்பட்ட தலைவர்களுக்கு இப்பேற்பட்ட சேர்மனை எடுத்த பொதுமக்கள் கொதித்து எழுந்து கொண்டு வரக்கூடிய தேர்தலிலே புரட்சி தலைவரின் சின்னமான இரட்டை இலை சின்னத்துக்கு வாக்களிக்க மக்கள் தயாராகிவிட்டார்கள்.
மாவட்ட கழகத்துடைய இணைச் செயலாளர் ஆற்றல் மிகு சகோதரி அழகுராணி அவர்களே, மாவட்ட மாணவர் இணைச் செயலாளர் அருமை தம்பி ராஜ் உறுப்பினர் அருமை தம்பி TS Johnson அவர்களே, மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் அருமை அண்ணன் டி வனராஜ் அவர்களே, மாவட்ட அண்ணா தொழிற்சங்கத்துடைய கௌரவ தலைவர் அருமை அண்ணன் குருசாமி அவர்களே, மேல இருந்துட்டு கீழே இருக்கிற நசுக்குவாங்க. அடிமட்ட தொண்டனை மதிக்கக்கூடிய கட்சி அதிமுக. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஏழை எளிய மக்களுக்காக, இல்லாத மக்களுக்காக, கஷ்டப்படுகின்ற மக்களுக்காக, ஆட்டோ ஓட்டுநருக்காக, கைகொண்டு இழுப்போர், ரிக்ஷா இழுப்போருக்காக ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம் அண்ணா திமுக. புரட்சி தலைவர் அம்மா ஏழைகள் நேசித்தார், இல்லாத மக்கள் நேசித்தார், பாட்டாளிகள், படைப்பாளிகள், உழைப்பாளிகள், நெசவாளிகள், தொழிலாளர்களை நேசித்தார் தலைவி புரட்சி தலைவி அம்மா. இருவரும் தலைவருடைய வழியிலே வந்த கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர், பச்சை தமிழர், சேலம் தந்த இரும்பு மனிதன் அருமையான எடப்பாடியார் 7.5% இடஒதுக்கீடு மூலமாக இல்லாத மக்களுக்கு, அரசு பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்களுக்கு மருத்துவ கல்வியிலே இடம் கொடுத்த முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி. இப்படி இயக்கத்திலே கீழ்மட்டத்திலே வாழுகின்ற மக்களுக்காக கட்சியை நடத்தியவர்கள், ஆட்சியை நடத்தியவர்கள் நம் தலைவர்கள். தங்கள் குடும்பத்துக்காக ஆட்சி நடத்தக்கூடியவர்கள் திமுகவை சேர்ந்தவர்கள். ஆகவே பெயர் சொல்வது என்பது அண்ணா திமுகவில் மாவட்ட பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் அந்த பெயர்களை சொன்னால்தான் மரியாதை. வரவில்லை என்று சொன்னாலும் இப்ப வள்ளியம்மா வரல, அதுக்கு ஒரு வேலை இருக்கும். லீலா வரல, அதுக்கு ஒரு வேலை இருக்கும். நான் யார் வந்திருக்கீங்க, யார் வரல உட்கார்ந்துக்கிட்டே பார்த்துருவேன்.
மேக்சிமம் பார்த்துருவேன். அதனால கொஞ்சம் முடிஞ்சு போச்சு. ராஜபாளையம் தெற்கு நகரத்தில் நிர்வாகிகளே, ராஜபாளையம் தெற்கு நகரத்தில் பேரணி செயலர்களே, வார்டு கழக செயலர்களே, கிளை கழகத்துடைய தொகுதியினுடைய கிளை கழகத்தினுடைய அண்ணா திமுகவுடைய அடிமட்ட உழைப்பாளிகள், கிளை கழக செயலர்கள், வார்டு கழக செயலர்கள், செட்டியார்பட்டி அங்குத்தர பாண்டிய வந்திருப்பாரு. இப்ப அங்க வரால் நடக்க முடியல, கால் ஆபரேஷன், ஆனா வண்டி வச்சு வந்திருப்பாரு. அண்ணா திமுகவுடைய அடிமட்ட தொண்டர்களை மதிக்கின்ற கட்சி அண்ணா திமுக தலைமை. ஆகவே தான் நம்ம வந்து ஒட்டுமொத்த கிளைக்கழக செயலர் பேர போறோம். நாங்க நோட்டீஸ்ல போட சொல்லுவோம், எல்லா கிளைக்கழக செயலரையும் போட சொல்லுவோம். ஆனா கிளைக்கழகத்தில் இருக்கக்கூடிய மற்ற பொறுப்பாளர் இருக்காங்க பார்த்தீங்களா, கிளைக்கழக செயலர்கள் அவருக்கு பின்னாடி 50 பேர் இருப்பாங்க. அண்ணா திமுக ஆணி வேர் அவர்கள். ஒரு ஆலமரத்துக்கு எப்படி ஆணி வேர் பலமாக இருக்குமோ அதே போல வாங்க வெடிகுண்டு பழனிசாமி வாங்க வாங்க வாங்க. நம்ம கிட்ட ஆள் எல்லா வழியிலும் ஆள் இருக்கு. அண்ணா திமுக எல்லா வழியிலும் ஆள் இருக்கு. சாத்தூர் தொகுதியிலிருந்து இங்க எதுக்கு வந்திருக்க? மீட்டிங் வந்தியா? வாங்க வா வா வா. நம்ம கட்சியில தான் எல்லா ஆள் இருக்கு. இங்க ஸ்டாலின் இருக்காரு. அண்ணா திமுகவை அழிக்கலாம்னு நினைச்சா திமுக ஒரு காலம் நடக்காது. புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் 52 வருஷத்துக்கு முன்னாடி 72ல கட்சி ஆரம்பிக்கும் போது இந்த இயக்கத்தை அழிக்கணும்னு நினைச்சு கோமாளி, ஏமாளி, மலையாளி, இவருக்கு நடிக்க தெரியுமா, நடிக்கத்தான் தெரியும், ஆள தெரியுமா, அரசியல் பண்ண தெரியுமான்னு சொன்னாரு கருணாநிதி. முடிச்சா அவர் இருக்கிற வரை இறக்கிற வரை முதலமைச்சராக 10 ஆண்டுகள் ஆண்ட முத்தான முதலமைச்சர் எம்ஜிஆர். எம்ஜிஆர் என்ற மனித புனிதன் ஆரம்பித்த கட்சி அதிமுக. அதிமுக தோற்கும், மறுபடி மறுபடி சிங்கமாக எழுந்து நிற்கும். அப்படிப்பட்ட இயக்கம் அதிமுக. எடப்பாடி கையிலே இன்னைக்கு கட்சி தரமாக இருக்கிறது. அதிமுக தலைவருக்கு பின்னால் உடைந்தது. உடைந்த இயக்கத்தை பேசி ரெட்டலையை மீட்டு கட்சியை கைப்பற்றி கட்சியை காப்பாற்றிய தலைவி புரட்சி தலைவி அம்மா. இன்னைக்கு திமுகவுக்கு கைக்கூலியாக சில பேர் சென்றார்கள், ஜால்ரா தட்டினார்கள். அவர்கள் எல்லாம் பார்த்து பந்தாடி அண்ணா திமுகவை மீட்டு ரெட்டலையை வாங்கி உச்சநீதிமன்றம் வரை சென்று ரெட்டலை சின்னத்தை மீட்டு மானங்காத்த மான தமிழன், பச்சை தமிழன் எடப்பாடியார் கழக பொதுச் செயலாளராக கிளை கழக செயலர்களால், ஊராட்சி கழக செயலர்களால், ஒன்றிய கழக செயலர்களால், நகர கழக செயலர்களால், மாவட்ட கழக செயலர்களால், தலைமை கழக நிர்வாகிகளால் ஒட்டுமொத்தமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஏகபோக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
அண்ணா திமுக தலைமையிலே தான் கூட்டணி, தனித்து நிற்போம். என் தலைமையிலே, அண்ணா திமுக தலைமையிலே தனிச்சு நிற்போம், பலமான கூட்டணி அமைப்போம் என்று நம்முடைய பொதுச்செயலாளர் சொன்னார். சொன்னது நடந்துகிட்டு இருக்கா இல்லையா? பாமக இரவுல போய் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, தேமுதிக மைத்துக்கு மேல பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு பேப்பர்ல வந்திருக்கா இல்லையா? அண்ணன் சரத்குமார் வர்றாரு, தேமுதிக வருது, பாமக வருது, எல்லாம் வாராங்க, வருதா இல்லையா? இன்னும் பாருங்க, தேர்தல் அறிவிக்கும் போது திமுக கூடாரத்திலேயே காலியாகி போயிடும். திமுகவால இந்த நாட்டுக்கு என்ன நடந்திருக்கு? திமுக கட்சியால ஆட்சிக்கு வந்ததுக்கு முன்னாடி 3 வருஷம் ராஜபாளையத்துல என்ன பண்ணிருக்காங்க? ரயில்வே பாலம் திறந்தாங்க. அதுக்கு பணம் ஒதுக்குறது யாரு? விருது ராஜபாளையத்துல எடப்பாடி பழனிசாமி அடிக்கல் நாட்டுனது நானு. நம்ம கெட்டி முடிச்சோம், வெள்ளை அடிச்சுட்டு கல்வெட்டை வச்சுட்டு போயிட்டாங்க. வந்து உடைப்ப மாட்டாங்க கல்வெட்டை போறான். ஏன் நீ பணம் ஒதுக்கி, நீ கெட்டி, நீ அடிக்கல் நாட்டி, நீ கெட்டி, நீ திற, நாங்க உடைக்க மாட்டோம். நாங்க கெட்டினத நாங்க பெத்த பிள்ளைக்கு நீ யார பேர் வைக்க? எங்களுக்கு பேர் வைக்க தெரியாதா? அவன் எவ்வளவு கஷ்டப்பட்டு பிள்ளைய பெற்றிருப்பான், அவனுக்கு பேர் வைக்க தெரியாதா? எந்த பேர் வச்சுட்டு போறோம்? இங்கிலீஷ் பேர் வச்சுட்டு போறோம். உனக்கு என்ன? நீ போய் கல்வெட்டை கொண்டு வைக்கிற, என்ன அர்த்தம்? மெடிக்கல் காலேஜ் 350 கோடி ரூபாய்க்கு எடப்பாடி வந்து அடிக்கல் நாட்டினாரு. அதுக்கு முன்னில நானு, மத்திய அமைச்சர்லாம் வந்தாங்க. தமிழ்நாடு அரசு பணம் ஒதுக்குச்சு. 11 மெடிக்கல் கல்லூரியில விருதுநகர் மாவட்டத்திற்கு பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த ஊருக்கு விருதுநகருக்கு முதல் மெடிக்கல் கல்லூரியை கொடுத்த தலைவன் எடப்பாடி அண்ணன் பழனிசாமி அவர்கள். அவர் கோயம்புத்தூர் கொடுக்கலையே, சேலத்துக்கு கொடுக்கலையே, நாமக்கல் கொடுக்கலையே, திருச்செங்கோடு கொடுக்கலையே, தென்பாண்டிக்கு சேர்ந்த, தென்பாண்டி வளர்ச்சி சேர்ந்த விருதுநகருக்கு தான் முதல் மெடிக்கல் காலேஜை கொடுத்தார் அது எடப்பாடி அவர்கள். அந்த கல்லூரியை அடிக்கல் நாட்டு எடப்பாடியாரு கெட்டி முடிச்சு நம்ம, நான் சொன்ன எடப்பாடி போய் என்ன வேலை முடிஞ்சிச்சு திறந்துரும் என்ன, ஏன் இவ்வளவு அவசரப்படுறேன்? என்னை தேர்தல் வந்துச்சு திறந்துரும், கல்வெட்டு வச்சிடலாம்ல, இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு பெர்மிஷன் வாங்கி நீங்க எல்லாம் வந்து விருதுநகர்ல வந்து அந்த ஓடையெல்லாம் சரி பண்ணி முள்ளெல்லாம் வெட்டி கல்லெல்லாம் புறக்கி பெரிய பில்டிங்கை கட்டிருக்கணும். 350 ஓடினேன், டெண்டல் காலேஜ் கட்டிருக்கேன், வந்து திறந்து தெரிஞ்சு காணொலி காட்சியில் திறந்து கல்வெட்டு போய் வச்சிருந்தேன். தம்பி அருமையான திட்டம் விருதுநகர்ல கொண்டு இருக்கோம். நம்ம தேர்தலுக்கு முன்னாடி நம்ம தான் ஆட்சி அமைக்க போறோம், நம்ம போய் திறப்போம், ரெண்டாவது திறப்ப முடியாது. மக்கள் என்ன நினைச்சாங்க, இந்த பீகார்ல இருந்து ஒருத்தங்கிட்ட மூளையை அடை வாங்கிட்டு விலைக்கு வாங்கிட்டாங்க. அவன் பீகார்காரன் பிரசாத் கிஷோரா, அவன் என்னென்னு தேய்ச்சி பாட்டை போட்டுட்டான், வாராரு வாராரு வார விடியல வேற போறாருன்னு. மக்கள் ஏதாவது கொடுக்க போறாரு போல நினைச்சுக்கிட்டு கொஞ்சம் பேர் ஓட்டை போட்டாங்க. ஓட்டு போட்டாலும் கொஞ்சம் ஓட்டுல 1,98,000 ஓட்டு வித்தியாசத்துல நம்ம மொத்தத்திலே தோத்து ஆட்சியை விட்டுருக்கோம். மொத்தத்திலே ஆட்சி விட்டு 1,98,000 ஓட்டு தான். ஒரு கட்சி சேர்த்தா கூட நம்ம ஜெயிச்சு ஆட்சியை பிடிச்சிருப்போம். நமக்கு நல்லா நேரம் சரியில்லை, ஏதாவது கட்டை இருக்கா தீர கட்டை வேலை செய்யல நமக்கு.
பார்த்தீங்கன்னா ஆட்சி போச்சு, இவங்க ஆட்சிக்கு வந்துட்டாங்க. நம்ம மெடிக்கல் காலேஜ் 11 இடத்துல கட்டி முடிச்சு திறக்கல. விருந்தினர் நினைஞ்சா தெரியுமா, திறந்த உடனேயும் பெரிய கல்வெட்டை கொண்டு இவங்க பேரப்பட்ட வச்சுட்டாங்க. நான் உடனே ஒரு அதிகாரியை பிடிச்சி அடிக்கல் நாட்டுல கல்வெட்டை அடிச்சு கொடுத்து போய் ஒழுங்கா வை, நீ முன்னாடி வைக்கல 12 மணிக்கு மேல மாறு வேஷம் போட்டு போய் கல்லை உடச்சு போடுவீங்க. ஏயா கெட்டினது நாங்க, உழைச்சது நாங்க, வருவாய்த்துறை இருந்து இடத்தை வாங்கினது நாங்க, பணம் ஒதுக்குனது எங்க எடப்பாடியாரு, பெர்மிஷன் வாங்கினது எங்க எடப்பாடியாரு, எங்க சுகாதாரத்துறை மந்திரி, எல்லாம் பண்ணது நாங்க. கட்டி விட்டு அதுக்கு மண்ணு அடிக்க வச்சு பாதை இதெல்லாம் போட்டு பிரச்சனையை தீர்த்து பில்டிங்கை கட்டி முடிச்சாச்சு. முன்னாடி போட்டு லேசா பெயிண்ட் அடிச்சு விட்டு கல்வெட்டை கொண்டு வச்சுட்டாங்க. என்னவோ பத்திரிகையில பூரா மெடிக்கல் கல்லூரி திறக்கப்படுதுன்னு நான் சொல்லிட்டு ஒழுங்கா கொண்டு கல்வெட்டு வைக்கல, மறுநாள் அந்த கல்வெட்டு தான் அழகா அவங்க வச்ச கல்வெட்டை விட திமுக வச்ச கல்வெட்டு நம்ம கல்வெட்டு பெரிய கல்வெட்டு அடிச்சு என்கிட்ட வாட்ஸ்அப்ல அனுப்பி, ஐயா அதை வச்சிடலாமாயான்னாங்க. வச்சிருக்கேன்னு, ஏதாவது பிரச்சனை வந்தா நாங்க பாத்துக்கிறோம், திரும்ப நாங்க வருவோம்னு, திரும்பவும் வருவோம். எடப்பாடி முதலமைச்சர் வருவார். அண்ணா திமுக ஜெயிக்க அண்ணா திமுக அழிவே கிடையாது. 2.5 லட்சம் கோடி உறுப்பினர்கள் கொண்ட இயக்கம் ஒரு கால் வழி அழியாது. மத்தியில் இருக்கக்கூடியவர்களே பார்த்து பயப்படக்கூடிய அளவுக்கு கட்சி நடத்தக்கூடிய வல்லமையும் துணிவும் தெம்பு உள்ள தலைவன் எடப்பாடியார். எளிமையான தலைவர், ஆனால் வலிமையான தலைவர், வல்லமையான தலைவர். அவருடைய பெயரை நீங்க வைக்க மறுத்தால் பிரச்சனை உண்டாங்க வச்சுட்டாங்க. இப்ப அழகா கல்வெட்டு ரெண்டு பக்கம் இருக்கு, அதை நம்ம பின்னாடி எடுத்துக்கிடுவோம். இருக்கட்டும், இப்ப இருக்கட்டும். இப்ப எடுத்த போன கேச போட்டு உள்ள எப்படா பிடிச்சு போடலாம்னு சொல்றாங்க. நானும் ஆந்திரா கர்நாடகா போய் தான் பார்த்தேன், அங்கேயும் வந்துடுறாங்க. சரியா வராது, அதனால கொஞ்சம் பேசாம இருப்போம், கம்முன்னு இருப்போம், அப்படின்னு பேசாம இருப்போம். ஆனா டயம் நமக்கு வருது, அவங்களுக்கு முடியுது. இப்ப பார்லிமெண்ட் தேர்தல் வருது. பார்லிமெண்ட் தேர்தல் இங்க 4 ஆம்புலன்ஸ், 2 மகளிர் மெடிக்கல் பெண்களுக்கான மகப்பேறு மருத்துவமனைக்கும் அரசு மருத்துவமனைக்கும் 2 2 ஆம்புலன்ஸ் நான் வாங்கி கொடுத்த 4 ஆம்புலன்ஸ் தான் நின்று நிக்குது. ஒண்ணு கூட இவங்க வாங்கி தரல. கண் மருத்துவமனை நான் எடப்பாடி சொல்லி நான் வாங்கி கொடுத்தது. நான் எடப்பாடி திறந்து வச்சார், நான் வந்து உள்ள நான் தான் ஜாமான் தான் எல்லாத்தையும் பார்த்தேன். அதுக்கு தாண்டி வேற என்னமே செய்யலவங்க. ராஜபாளையம் தொகுதிக்கு தாம்பரம் திட்டத்தை கொண்டு வந்தது நாங்க. எல்லா இடத்துலயும் அடிக்கல் நாட்டி பைப்பு பயிற்சி எல்லாம் முடிச்சு கூட நாங்க. தண்ணியை கொடுத்து இன்னொரு ஸ்கீமை கொண்டு வந்து அதை கொண்டு ராஜபாளையத்தில் அடிக்கல் நாட்டினது நாங்க. 305 கோடி ரூபாய் எடப்பாடி கிட்ட பேசி அண்ணன் வேலுமணி, உள்ளாட்சித்துறை அமைச்சர் வேலுமணி கோயம்புத்தூர் கூட கொடுத்தாரா கொடுக்கல, நம்ம ஊருக்கு கொடுத்தாரு. 305 கோடி நம்ம ராஜபாளையத்துக்கு இந்த பகுதிக்கு, அருப்புக்கோட்டை சாத்தூர் பகுதிக்கு ஒரு 300 கோடி.
ஒரு 700 கோடி ரூபாய் பட்ஜெட்லேயே மொத்தம் 1100 கோடி அந்த திட்டத்துக்கு, மொத்தம் எல்லா திட்டத்துக்கும் சேர்த்து நமக்கு மட்டும் 600 கோடி 700 கோடி கொடுத்தாரு. நிதியை வாங்கி வேலையெல்லாம் முடிச்சோம், வேலை முடியுது, ரோடு எல்லாம் நடந்துட்டு இருக்கு, தேர்தல் வந்துருச்சு. இப்ப பூரா பார்த்தா பைப் இவங்க ஓட்டுற மாதிரி ஆக்ஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. நாட்டு மக்களுக்கு தெரியாதா பைப்பு எப்ப கொண்டு வந்தாங்கன்னு, எப்ப வந்துச்சுன்னு தெரியாதா? தினமலர்காரன் கட்டை கட்டி போட்டு விட்டுறான் எதையா ஒண்ணு. இது ஒரு அண்ணாதிமுக ஆட்சியில 2021 வந்த திட்டம்னு. அதனால மக்களை ஏமாற்றி பொய்யான வார்த்தை சொல்லி ஓட்டு வாங்கின கட்சி திமுக, ஓட்டு வாங்கின முதலமைச்சர் ஸ்டாலின். மக்களை ஏமாத்திட்டார். நீட் தேர்வு ரத்து செய்வேன்னு சொன்னாரு ஒரே கையெழுத்துல. அவருடைய பையனும் சொன்னாரு. மக்கள் நம்புனாங்க, படிச்சவங்க. எப்படி ரகசியம் கூட அந்த ரகசியத்தை வெளியே சொல்ல மாட்டேன்னாங்க. ஒரு கையெழுத்து போற சொல்லி போட்டு இப்ப 50 லட்சம் பேர் கையெழுத்து வாங்கிட்டு இருக்காங்க. கையெழுத்து வாங்க எங்க எடப்பாடி பொதுச்செயலாளர் கேட்கிறாரு, இந்த கையெழுத்து யார்கிட்ட கொடுக்க போறேன்னு கேட்கிறாரு சட்டமன்றத்துக்கு வெளியே. அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க கேடி ராஜா பார்ட்டி கொடுக்க போறோம். எடப்பாடி எனக்கு போன் போட்டு கேட்டாரு, ஏ என்னப்பா ஓ மேல சொல்லிட்டு கிடக்காங்க, நீ வாங்க போறேன்னாரு. என்ன கொடுத்தா வாங்கி நான் உங்ககிட்ட கொண்டாடுறேன். எதுக்கு நமக்கு எதுக்கு பிரச்சனை? என்கிட்ட கொடுத்தாங்கன்னா நான் வாங்கி உங்ககிட்ட வந்து சேலத்துக்கு வந்து கொடுத்துறேன். அப்ப நான் என்ன செய்ய, நீங்க வச்சிருக்கீங்க முதலமைச்சர் ஆனதுக்கப்புறம் பார்ப்போம். அப்ப என்ன நடக்குதுன்னா மக்களை ஏமாற்றி திட்டங்கள் பொய்கள் சட்டங்கள் எல்லாம் பொய்யா சொல்லி ஓட்டுவாங்க, பார்ப்பாங்க. இப்ப சொல்லுவாங்க, நாங்க டெல்லியில நாங்க இல்லாதனாலதான் செய்ய முடியல, இன்னொரு வாய்ப்பு கொடுங்க, டெல்லியில வந்துட்டோம்னா நாங்க எல்லாமே பண்ணிடுவாங்க. அவ்வளவுதான் முடிஞ்சு வச்சு எங்களை நாடு எல்லாத்தையும் நாடு கடத்திடுவாங்க. கவனமா இருங்க. இப்ப என்ன ராஜபாளையம் தொகுதியில் என்ன நடக்குதுன்னு குருசாமி சொன்னார்ல, ஆர் குருசாமி, அதான் அண்ணா திமுக தொண்டர்கள் பயப்படுவோம் மக்களை பார்த்து. ஒரு தொண்டை கேள்வி கேட்டா பயப்படுவோம், ஒரு பொதுமக்கள் கேள்வி கேட்டா பயப்படுவோம், இல்லாத மக்கள் கேள்வி கேட்டா பயப்படுவோம். இந்த தெரு முக்கில ஒரு நாய் செத்து கிடந்தா கூட வடிவேல கூட நாய் செத்து கிடந்தா சொல்லுவாங்க. அண்ணாதிமுக தான் போய் காப்பாற்றுவான், அண்ணாதிமுக தான் போய் நாய் எடுத்து ரோட்ல ஓட போடுவான், திமுக எடுத்து நடு ரோட்ல போட்டு போயிடுவான். முனிசிபாலிட்டிக்கு போன் போடுவேன், யூனியன் போன் போடுவேன், அண்ணாதிமுக சொல்லுவான், ஏய் உச்சாபுரம் முக்கில் நாய் செத்து கிடக்கு என்ன எடுக்க மாட்டீங்களா, எடுக்கிறீங்களா ரோட்டை மறிக்குவானுமா. யார் கேட்பா? அண்ணாதிமுக தொண்டை கேட்பான், கிளைச்சாள் கேட்பான். அவனுக்கு தான் அந்த உணர்வு இருக்கும், இதனால சீக்கு வந்துருமே, இதனால நோய் வந்துருமே, கிருமி பரவிருமே அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். ஆனா திமுக எதை பற்றி கவலை கிடையாது, தன் குடும்பத்தை தான் பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட கட்சி தான் திமுக. மிகப்பெரிய பலமான ஒரு இயக்கம் அதிமுக. அதுக்கு எந்த பிரச்சனையெல்லாம் தீர்த்து, எல்லா பிரச்சனையும் தீர்த்து எடப்பாடி பொதுச் செயலாளராக ஜம்முன்னு உட்கார்ந்திருக்காரு. அவர் ஒரு அற்புதமான தலைவர், எளிமையான தலைவர், எல்லோரும் ஈஸியாக அணுகக்கூடிய தலைவர், ஜாதி மதங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு முதலமைச்சராக ஒரு தலைவராக வழங்கக்கூடியவர். அவரிடத்தில் நேரடியாக பழகியவர்கள் அவரை விட்டு பிரிய மாட்டார்கள். அப்படி பிரியவர்கள் அவரிடத்தில் பழகாதவர்களாக தான் இருப்பார்கள். ஆனால் அப்படிப்பட்ட தலைவர் இந்த நாட்டை ஆள வேண்டும். பெருந்தலைவர் காமராஜர் விரும்பிய ஆட்சி, ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் விரும்பிய ஆட்சி, சமூகம், பிற்படுத்தப்பட்ட சமூகம், தாழ்த்தப்பட்ட சமூகம், வாழ்க்கையிலே கஷ்டப்படுகின்ற விவசாய கூலிகள், விவசாயிகள், நெசவாளிகள், தொழிலாளர்கள், இவர்களெல்லாம் விரும்பிய ஆட்சி விவசாயிகளுக்கான ஆட்சி வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு ஒரு விவசாயியே முதலமைச்சராக 4.5 ஆண்டு காலம் பணியாற்றினார். அற்புதமான ஆட்சி கொடுத்தார். அந்த ஆட்சிதான் மீண்டும் வேண்டும். ஏழைகளுக்கான திட்டங்கள், பொங்கல் பரிசா 2500 ரூபா, 5 தாள் 500 ரூபா தாள், கரும்பு, பச்சரிசி, பொங்கலுக்கு கிசுமுசு பழம், என்னது வெல்லம், என்ன வெல்லம், மண்ட வெல்லம், இது திமுக கொடுத்தாங்களே அது வாட்டு ஒழுகிட்டே வருது. ஒரு கரும்பு கொடுத்தா நல்லா இருக்குன்னு சொன்னா அதுல மூணா உடைச்சி ஒரு முடுக்காட்டி கரும்பு. என்ன அப்படித்தான் திமுக ஆட்சியில் கொடுத்தாங்க. இந்த வட்டம் இணைஞ்சாரு, கரும்பு கிடையாட்டாரு. உடனே எடப்பாடி பேட்டி கொடுத்தாரு, கரும்பு இல்லாமல் பொங்கலான்னாரு. மறுநாளே முதலமைச்சர் இணைஞ்சார் ஸ்டாலின், கரும்பு கொடுக்கப்படும். அதுக்கு அடுத்து இணைஞ்சாரு, ரூபா கிடையாட்டார் முதலமைச்சர். உடனே எடப்பாடி சட்டசபை வெளியே வந்தாரு. 1000 ரூபாய் பணம் கொடுக்கலன்னா மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், பொங்கல் பரிசு 1000 ரூபாய் கொடுக்க வேண்டும் என்று சொன்னாரு. இல்லைன்னா போராட்டம் வெடிக்கும்னாரு. சாயங்காலம் 6 மணிக்கு வீட்டுல இருந்து படுத்து எதிர்த்து முதலமைச்சர் நினைஞ்சாரு, இதோட வம்பா போச்சு, எடப்பாடி இருக்காரு வெள்ளம் பண்ணிட்டே இருக்காருன்னு சொல்லி 1000 ரூபாய் தாரேன்ட்டாரு. நான் சொன்னேன் எடப்பாடி எனக்கு போன் போட்டு, எனக்கு சொன்னதே சொன்னீங்க, ஒரு 5000 ரூபாய் சொல்ல வேண்டியதானே, நீங்க என்ன சொன்னாலும் இந்த முதலமைச்சர் கேட்கிறாருனே, நீங்க என்ன செஞ்சாலும் அவரு நீங்க சொல்லிட்டீங்கன்னா போதும் செஞ்சு கொடுத்துறாரு. திமுக மந்திரி சொன்னா கேட்கிறாரு இல்லையோ, நீங்க பேட்டி கொடுத்தீங்கன்னா உடனே அவர் செஞ்சு கொடுத்துருவாரு. நீங்க 1000 ரூபாய் கொடுக்கல போராட்டம் வெடிக்கும் நீங்க இந்த 6 மணி சாமத்திலே டிவியில வந்துருச்சு 1000 ரூபாய் வழங்கப்படும். நீங்க இதே 5000 சொல்லிருக்கலாம்ல அப்படின்னு கேட்கன்னு சிரிக்கிறார் வெள்ளத்தனமா. அப்படிப்பட்ட அற்புதமான முதலமைச்சர் இந்த நாட்டை ஆள வேண்டும். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சிலுவம்பாளையத்துடைய கிளைக்கழக செயலாளர். இந்த வந்து கேட்டாரே, அவர் மாதிரி ஒரு கிளைக்கழக செயலாளர் தன்னுடைய அரசியல் பயணத்தை தொடங்கி தலைவர் எம்ஜிஆருக்கும் அம்மாவுக்கும் விசுவாசம் பணியாற்றி நம்பிக்கைக்குரியவராக இருந்த காரணத்தினால்தான் முதலமைச்சர் பதவி அவர் தேடி வந்தது. தெய்வ சக்தியும் மக்கள் சக்தியும் கட்சி தொண்டர்களுடைய நல்ல வாழ்த்துக்கள் அவர் பக்கம் இருந்த காரணத்தினால்தான் முதலமைச்சர் பதவி அவர் தேடி வந்தது. அந்த நேரத்தில் கூட அவர் யாரை அழட்டிக்கிறாம தான் உட்கார்ந்தார். எது யாரை அழட்டிக்கல. இந்த கட்சியினுடைய பொதுச்செயலாளர் பதவியும் அவரை தேடி தானாக வந்தது. கட்சி வேறொரு இடத்தில் சென்றிருந்தால் அண்ணா திமுக அழித்து இரட்டலையை முடக்கி திமுகவுடைய கைப்பாவையாக நாம் மாறியிருப்போம். அண்ணா திமுக கட்சி ஆரம்பித்ததே திமுகவை அழிப்பதற்குத்தான், திமுக கட்சியை எதிர்ப்பதற்குத்தான். அண்ணா திமுக அண்ணா திமுக அழிக்க பார்க்கிறது. இப்படிப்பட்ட நிலையிலே ஒரு நல்ல ஒரு தலைமை நமக்கு கிடைத்திருக்கிறது. அற்புதமான தலைமை எடப்பாடியார் தலைமை, அண்ணா திமுக கிடைத்த ஒரு அற்புதமான தலைமை. பார்லிமெண்ட் தேர்தலில் அவங்க பலமான கூட்டணி இருக்கிறாங்களா? யாரு? திமுக சைடுல என்ன கூட்டணி இருக்கு? ஓட்டு போட்ட மக்கள் வெதுமிப்பு கிடக்காங்க, வரட்டும் தெருவுக்குள்ள இருக்கிறாங்க.
இன்னைக்கு ஓட்டு போறதுக்கு யாரும் தயாரா இல்ல. அண்ணா திமுக பின்னாடி கூட்டு சேர்றதுக்கு கட்சிகள் வெளியே வந்துகிட்டு இருக்கு. இப்ப நீங்க எங்களை பூரா முஸ்லீம் இஸ்லாம் சமுதாய அப்புமார் ஓட்டையும் கிறிஸ்துவ சமுதாயத்தோட ஓட்டையும் ஓசியா வாங்கி எங்களை பூரா வந்து அடிமைகள், மத்திய அடிமைகள் அடிமைன்னு சொல்லிட்டு ஏமாற்றி ஓட்டு வாங்கி ஆட்சிக்கு வந்தீங்க. இன்னைக்கு நாங்கள் உண்மையாக வெளியே வந்து உண்மையாகவே நல்லாட்சி தமிழ்நாட்டினுடைய உரிமைக்காக போராடக்கூடிய அரசாக மத்தியில் அமைய வேண்டும் என்று சொன்னால் 40 இடங்களிலும் அதிமுக வெல்ல வேண்டும். அப்போதான் தமிழர்களுடைய உரிமைக்காக டெல்லி பார்லிமெண்ட்ல குரல் கொடுக்க முடியும். காவேரி பிரச்சனைக்காக அதிமுக எம்பிக்கள் 22 நாட்கள் பார்லிமெண்ட் முடக்கினாங்க. 37 திமுக எம்பிகள் அங்க என்ன செய்யறாங்க? கோழிக்கு மயிர் கொடுக்குறாங்களா? காணலையே. அதான் எங்க ஆளுங்க ஒரு ஐடி வேலை போடுறாங்க, கண்டா வர சொல்லுங்க, நம்ம ஊர் எம்பியை கண்டா வர சொல்லுங்க. எப்படி ஆளுங்க நம்ம ஆளுங்க பாருங்க, கண்டா வர சொல்லுங்க, எங்க ஊர் எம்பியை கண்டா வர சொல்லுங்க. யார் பார்த்திருக்கா எம்பிய? அதிமுக எம்பி தான் எங்களை யார் ரோட்ல நிப்பாங்க, நான் நல்லது கட்டுக்கு போவாங்க, கல்யாண வீட்டுக்கு போவாங்க, சடங்கு வீட்டுக்கு போவாங்க, நிச்சயார்த்த விழாவுக்கு போவாங்க, நலத்திட்டம் கொடுப்பாங்க, ரெண்டு வேட்டி சேலை கொடுப்பாங்க. அம்மா பிறந்த நாளா பாருங்க, வேட்டி சட்டை வேட்டி சேலை கொடுக்கிற கட்சி அதிமுக, அதை கெடுக்கிற கட்சி திமுக. புரிஞ்சுக்க. ஆக கொடுக்கின்ற கட்சி அதிமுக, எம்ஜிஆர் வளர்த்த கட்சி, எம்ஜிஆர் உருவாக்கிய கட்சி, அம்மா வளர்த்த கட்சி, அம்மா வளர்த்து கொண்டு இருந்த கட்சி, எடப்பாடியார் வளர்த்துக்கிட்டு இருக்கிற கட்சி. ஒரு அற்புதமான மனிதன், அற்புதமான தலைவன், பச்சை தமிழன், புரட்சி தமிழன் எடப்பாடியாருடைய தலைமை தமிழ்நாட்டுக்கு தேவை. அடுத்த முதல்வராக அவர் வர வேண்டும் என்று சொன்னால் அதற்கு அச்சாரமாக பார்லிமெண்ட் தேர்தலில் 8 சின்னத்தில் வாக்களித்து 40 இடங்களிலும் வெற்றி பெற செய்யும் என்று கேட்டு அம்மாவுடைய பிறந்தநாளில் நன்றி கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். அப்படி சொல்லுங்க. நம்முடைய அன்பு அருமையான அற்புதமான பேச்சாளர், அழகாக பேசக்கூடியவர்.